Hi friends, welcome to Relax Recipes. என்ன தான் இட்லிக்கு சட்னி சாம்பார் இருந்தால் கூட காரச்சாரமான ஒரு idli podi போட்டு சாப்பிட்டா அந்த டேஸ்ட்டே தனி தான். இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு idli podi தான் தயார் பண்ண போகிறோம். அதுவும் முருங்கை இலை சேர்த்து idli podi தயார் பண்ண போகிறோம். இப்போ நிறைய இடங்களில் முருங்கை இலை idli podi, முருங்கை இலை சாதப்பொடிலாம் கிடைக்கி. ஆனால் அப்படி பண்ணையில் பார்த்தீங்கன்னா முருங்கையிலையே நல்லா க்ளீன் பண்ணியிருக்காங்களான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். கலர் மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய தடவை கழுவ மாட்டாங்க. முருங்கையிலையை சேர்த்து செய்யலை நல்லா கழுவி அதுக்கப்புறம் தான் தயார் பண்ணணும். இன்றைக்கி நம்ம குறைஞ்ச அளவே செய்யலாம். ஒரு 4 கைப்படி முருங்கை இலை எடுத்திருக்கேன். இதை ஒரு 3 தடவை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் நேரம் தண்ணி வடிய விட்டுறலாம். இப்போ கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும், உதிரி உதிரியாலாம் வராது. கொஞ்சம் தண்ணி மட்டும் வடியட்டும். தண்ணி வடிஞ்சாக்கில் ஒரு காட்டன் கிளாத்தை நம்ம உணர்த்திக்க போகிறோம். இதை வந்து வெயிலில் உணர்த்தக்கூடாது, நிழலாக தான் உணர்த்தி எடுக்கணும். முதல்ல உதிரெல்லாம் செய்யாதுங்க, ஒன்றோட ஒன்று லைட்டாக ஒட்டி தான் இருக்கும். பரவாயில்ல, நீங்கள் அந்த மாதிரி பரவலாக போட்டுக்கோங்க. ஃபேன் போட்டு நீங்கள் ஆற வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கணும். ஏன்னா காஞ்சிட்டுனா முருங்கையெல்லாம் பறக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், காய காய எப்படி உதிர்ந்துட்டுன்ட்டு நல்லா உதிர்ந்து வந்துடும். நம்ம போடையில் ஒரு 4-5 இலை சேர்ந்துருக்க மாதிரி இருக்கும். லைட்டாக உதிர்த்து விட்டு போடுங்க, காஞ்சாக்கில் நல்லா உதிர்ந்துடும். இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். முருங்கை இலையை எண்ணெய் விட்டு வறுக்க வேண்டாம். ஆனால் அதில் சேர்க்குற மற்ற பொருட்களை எண்ணெய் விட்டு வறுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வாசமாக இருக்கும். அளவு உங்களுக்கு நான் எப்படின்னு காட்டித்தரேன். நான் இப்போ எடுத்திருக்க பவுல் வந்து 1/4 கிலோ அளவு பவுல். இதுக்கு 2 பவுல் முருங்கை இலை இருந்தது. காஞ்ச முருங்கை இலை 2 பவுல் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கணும். அதுவும் வந்து பரவலான பாத்திரமாக போட்டுக்கோங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒன்று போல் வறுப்பட்டு வரும். கூடுமான வரைக்கும் கைவிடாமையே புரட்டி விட்டு புரட்டி விட்டு வறுத்துக்கோங்க. பாருங்கள், நான் கையால் தான் எடுத்து பார்க்குறேன். ஏன்னா லோ ஃப்ளேமில் இருக்கிறதுனால சட்டுன்னு சூடு ஏறாது. நல்லா வறுபட்டுட்டு கொஞ்சமாக உதுக்க வரும். ஆனால் எடுத்து ஆற வச்சாக்கில் நல்லா ட்ரை ஆகிடும். இப்போ அடுத்த பஜ்ஜியும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் 1/4 கிலோ பவுலுக்கு 2 பவுல் முருங்கை இலை இருந்தது அப்படின்னு சொன்னேன். நீங்கள் எந்த பவுலில் வேணாலும் அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு மிளகா வத்தல் பார்த்தீங்கன்னா 20 எண்ணம் மிளகா வத்தல் நான் சேர்த்துருக்கேன். மிளகா வத்தல் வறுக்கையில் காம்போட வறுக்கணும். நல்ல கருப்பு வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். திரிக்கையில் நம்ம காம்பு எடுத்துக்கலாம், வறுக்கையில் காம்போடு எடுத்துக்கோங்க. அப்போ தான் விதையும் வீணாகாது, உங்களுக்கு கமராமையும் இருக்கும். எண்ணெயில் தான் உளுந்தையும் வறுத்துக்க போகிறோம். லேசாக எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம், வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு உளுந்து, அதாவது நம்ம கீரை 2 பவுல் இருந்ததுன்னா 1 பவுல் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து கலந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டையுமே தனித்தனியாக தான் வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் ஒன்று போல் வறுப்பட்டு வரும். உளுந்து வறுப்படத்துக்குள்ளே பூண்டு எடுத்து வச்சிடலாம். பூண்டு பார்த்தீங்கன்னா பெரிய பூடு ஒரு பூடு எடுத்து வச்சுருக்கேன். இதை தோலை எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஃபுல் தோலை எடுக்காட்டா கூட மேலே உள்ள காம்பு கீழே உள்ள நுனிப்பகுதியை கட் பண்ணி எடுத்துருங்க.
நம்ம இட்லி பொடிக்குனே தான் தயார் பண்ணுறோம். அதனால் இதில் துவரம்பருப்பு, கடலப்பருப்பெல்லாம் சேர்க்கலங்க. உளுந்து தான் சேர்த்துக்கணும். உளுந்து நல்லா செவக்க வறுபட்டுட்டு கருப்புளுந்து வெள்ளை உளுந்து எதுனாலும் நீங்கள் வறுத்துக்கலாம். அதை எடுத்து வச்சுட்டு பூண்டை லேசாக வறுத்து எடுத்துக்கணும். நாங்கள் வந்து சொல்லப்போனால் வீட்டில் செய்யலை, பச்சை பூடு போட்டு கூட நாங்கள் இடிப்போம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. பச்சை பூடு போட்டால் கெட்டு போயிடுமா அப்படின்னா கெட்டுலாம் போகாதீங்க. 3 மாதம் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். உளுந்து முருங்கையில நல்லா உங்களுக்கு ட்ரை ஆகிடுச்சு. வத்தல், அது போக கல் உப்பு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். முருங்கை இட்லி பொடியில் பார்த்தீங்கன்னா முருங்கையில் வாசம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். வாசம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் கூட சேர்த்துக்கோங்க. இட்லி பொடிக்கு எப்போதுமே மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து இடிச்சிடக்கூடாது. உளுந்து, மிளகாத்தூள், பெருங்காயம், உப்பு சேர்த்து முதல்ல திரிச்சிட்டு தான் மற்ற பொருட்களை சேர்க்கணும். நான் கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கல் உப்பு அளவு தெரியாட்டா நீங்கள் பொடி உப்பு கூட சேர்த்துட்டு திரித்து பார்த்து டேஸ்ட் பண்ணி கூட தேவையான அளவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூளை காம்பு எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். முதல்ல இந்த மாதிரி கொர கொரன்னு திரித்து எடுத்துட்டு இப்போ நம்ம பூண்டும் முருங்கையில கருவேப்பிலை வச்சுருந்தீங்கன்னா அதையும் சேர்த்து திரிச்சுக்கணும். முருங்கையிலையே மொத்தமாக சேர்க்க வேண்டாம், நம்ம பாதி பாதியாக சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பொடி உப்பு சேர்த்துக்கிறேன், உப்பு பத்தலைன்ட்டு. idli podi எப்போதுமே ரொம்ப நைஸாக இடிக்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு கொரகொரப்பாக வாயில் தட்டுப்படுற மாதிரி இடித்தா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வழக்கமாக idli podi தயாரிப்பீங்கன்னா இந்த மாதிரி முருங்கலை சேர்த்து ஒரு தடவை தயார் பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு முருங்கலை க்ளீன் பண்ணி பதப்படுத்தி அரைக்க நேரம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். சமா ஃபுட்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய ஓன் கம்பெனி தான். நம்மளே வீட்டில் இந்த மாதிரி முருங்கலை idli podi தயார் பண்ணி சேல் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipe சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.